இப்போ நாம் Jayankondam கோடங்குடி கன்சல்டிங் சைட் பார்த்துட்ருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா septic tank top slab concrete work முடிச்சிட்டோம். இதில் நமக்கு ரெண்டு மேன் ஹோல் வரும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சேம்பரில் கொடுத்துருக்கோம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா மூணாவது சேம்பரில் வரும். ஃபஸ்ட்டு நம்ம கடப்பா ஸ்லாப் போட்டுட்டு தான் அதுக்கப்புறம் இந்த காங்கிரீட் கேஸ்ட் பண்ணியிருக்கோம். அதனால் அந்த மேன் ஹோல் ஓப்பனிங்கிட்ட மட்டும் கடப்பா ஸ்லாப் எக்ஸ்போஸ் ஆகியிருக்கும். அதை நாம் வந்து ஃபினிஷிங் ஸ்டேஜில் கட் பண்ணி எடுத்துருவோம். இந்த செப்டிக் டேங்கில் கம்பி வேலையை பொறுத்த வரைக்கும் டென் எம்எம் ராடில் டபுள் மேட் கட்டி போட்டிருக்கோம். மேன் ஹோல் ஓப்பனிங் கிட்ட மட்டும் இந்த மாதிரி கிராஸ் ராடு கொடுத்துக்கிட்டோம்னா நல்லா ஸ்டெபிலிட்டியாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஓப்பனிங் சைடு பீஸில் கிராஸ் பீஸ் ஒன்று குத்திருப்போம். இதனால் இந்த சைடுக்கு ஒரு நல்ல ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். அந்த மாதிரி தான் அந்த கிராஸ் ராடு கொடுத்த இடத்துலையும் இந்த septic tank ஸ்டார்ட்லேருந்து எண்டு வரைக்கும் ஒவ்வொரு வீடியோவாக பார்த்துருப்போம். ஸோ நம்ம வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். இதுக்கப்புறம் வீடு ஃபினிஷிங் ஸ்டேஜில் சோக் பீட்டு, டேங்க் இன்லெட்டு இதை பற்றிலாம் நம்ம பார்க்கலாம். Thanjavur, Kumbakonam, Mannargudi, chennai, thiruvallur, tiruchengode, Jayankondam இந்த ஊர்களில் கரண்ட்லி கன்சல்டேஷன் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கும் இந்த சர்வீஸ் அல்லது மொத்த ரேட் அடிப்படையில் வீடு கட்டி தரத்துக்கு டிஸ்பிளே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.